அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேச போகிற விஷயம் வந்து தமிழ் ஸ்கூல் பற்றி. இதை வந்து யூடியூப்பில் பேசலாமா, பேசக்கூடாதா, ஏன் பேசுனீங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் ஏன் பேசுனீங்க, இந்த ஸ்கூலை விட்டு போங்க, இல்லை டீச் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து மனசு சமாதானம் இல்லாத ஒரு விஷயத்த நான் செய்யவே மாட்டேன். சரியா? ஒரு ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, ஒரு ப்ரீ ப்ரைமரியோ இல்லை எல்கேஜி யூகேஜினா இங்கே ப்ரீ ப்ரைமரி கிண்டர் கார்டன் அந்த கிண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம வருஷப்படி போகணுமா இல்லையா? உயிரெழுத்துக்கள் 12 நல்லா மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அடுத்து மெய்யெழுத்து போகணுமா இல்லையா? இது இந்த பாடம் எப்படி இருக்குன்னா, அது அதனால தான் நான் அந்த விருப்பம் நம்மளுக்கே குறையிறப்போ பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, பாவம் இல்லையா? இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 அப்படி வரிசையாக போனால் தான் நல்லது. இந்த பாடம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? 1 3 அடுத்து 4 அப்புறம் 2. புக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் அதெல்லாம் எதுவும் குத்தம் சொல்லவே இல்லை. இந்த பாடங்கள் வந்து நமக்கு வரிசையாக போகிறப்ப தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் சின்ன வயசில் படிக்கிறப்போ 1ஆம் கிளாஸ்லேயே உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாம் படிச்சிருவோம். அந்த பெரிய அட்டவணை மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நாங்கள் முழுசாக படிச்சுட்டு தான் 2ஆம் கிளாஸில் போகிறப்போ அதாவது எழுத்து கூட்டி அப்படியே மெதுவாக வாசிக்க ஆரம்பிப்போம். அப்போ தான் வரிசையாக ஒவ்வொருத்தரையாக எழுப்பி வாசிக்க சொல்லுவாங்க, வாசிப்போம். அப்போ 3ஆம் கிளாஸில் கடகடன்னு வாசிப்போம், ஒரு பிரச்சனையும் இல்லை. 2ஆம் கிளாஸ்லேயே வந்து கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். டீச்சர் இந்த பேரை சொல்லி கூப்பிட்டு எழுப்புனா கொஞ்சம் பயமாக இருக்கும், ஏதாவது தப்பாக வாசித்துருவோமோ அப்படின்ட்டு. ஆனால் வந்து வாசிக்க முடியும். இப்போது ஞாயிற்றுக்கிழமை 2 மணி நேரம் மட்டும் படிக்கிற இந்த பிள்ளைகளுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து இந்தியாவில் நமக்கு செகண்ட் லாங்குவேஜ், இதுகளுக்கு தமிழ் வந்து செகண்ட் லாங்குவேஜ். இப்போ நான் இங்கிலீஷ் படிக்கிறப்போ என்ன பண்ணுவேன்னா, இப்போ பெரிய வேர்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெரிய வார்த்தைக்கு அது மேலே இப்போது ஒரு சாதாரண ஹோம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே நான் ஹோ இம் அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த 10 12 லெட்டர்ஸ் இருக்கிற அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் தெரியாது, அது மேலே மேலே எழுதி வச்சுருவேன். அந்த மாதிரி படிக்கிற நிலமை இந்த பிள்ளைங்களுக்கு இருக்குது. இப்போ இந்த பிள்ளைங்க என்ன செய்யுது, தமிழ் வார்த்தைக்கு மேலே இங்கிலீஷ் எழுதி எழுதி வைக்கிறாங்க. இப்போ வந்து நான் உனது, அதில் வந்து NAN நம்ம எழுதுறோம் இல்லையா, அது முதல்ல இவங்க அந்த வார்த்தை மேலே எழுதி வச்சுக்கிறாங்க, அப்படி பழகுறாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம செகண்ட் லாங்குவேஜாக படிக்கிறாங்க. அவங்களுக்கு பாடத்திட்டம் வந்து ஈஸியாக இருக்கணும். இப்போ நான் சொல்கிறபடி செஞ்சால் முதல்ல உயிரெழுத்துக்கள் 12, அப்புறம் மெய்யெழுத்துக்கள் 18, அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்களில் முதல்ல ஆ வரிசை, அப்புறம் ஆ இ ஈ இப்படி ஒன்று ஒன்றா படித்தோன்னா அதுக அப்படியே வரிசையாக 1 2 3 4ன்னு போகும். அப்போ அந்த படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா நான் சொல்கிறது? இப்படி அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நாய் குதறின மாதிரி இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம். இங்கே பாருங்கள், நான் இப்போ எடுக்கிற கிளாஸில் வந்து புக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அப்படி இருக்குது.
உயிரெழுத்துக்கள் முடிச்சோனே மெய்யெழுத்துக்கள் எங்கெங்க 18 மெய்யெழுத்துக்கள் படிக்கணுமே, அது எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா காணோம். ஒரு மெய்யெழுத்து, அப்புறம் ஒரு உயிர்மெய் எழுத்து, இப்படி கலந்து, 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 கலந்து படிச்சா, அது உண்மையில அந்த புக்க பார்க்குறப்போ, ஐயோ! இப்பலாம் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஞாயிற்றுக்கிழமையா கடவுளே போணுமா அப்படின்னு இருக்கு எனக்கு. நம்மளுக்கு வந்து அதாவது இவங்க என்ன இங்கே ஆஸ்திரேலியால எப்படி சொல்லுவாங்கன்னா, லேர்னிங் ஃபன்னா இருக்கணும். ஹேப்பியா இருக்கணும். இப்போ வந்து என்ன நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த பிள்ளைங்க பெருசாகி இதுகளோட பிள்ளைங்க வர்ற காலத்தில தமிழ் ஸ்கூலுக்கு வரவே மாட்டாங்க. நான் சொல்றேன் 99% வரமாட்டாங்க. ஏன்னா படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா? உயிரெழுத்து, மெய்யெழுத்துக்கள் முடிச்சிட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் போகணும். மெய்யெழுத்துக்கள் 18யும் படிக்காம உயிர்மெய் எழுத்துக்கள் படிக்க போனா, அது எப்படி இருக்கும்? அது ஒரு மாதிரி இல்ல? அப்படியே கொசமுச கொசமுசன்னு. 1, 2, 3 போகல. 1, 3, 4, 2, 6 இப்படி இப்படி போனா நல்லா இல்ல. இத பத்தி நான் வீடியோ பேசுனதுக்கு யாராவது இது தப்புன்னு சொன்னீங்கன்னா, தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்க. எனக்கு வந்து இத சொல்றதுக்கு யாருமே இல்ல. இது யார்ட்ட போய் சொல்றேன்னு தெரியல. நான் வீடியோவா போடுறேன். என்னோட மனசு கஷ்டத்தினால தான் நான் போடுறேன். இது ஒண்ணும் இது வியூஸ் வந்து அந்த வியூஸ வச்சு நான் ஒண்ணும் கார் வாங்க போறதில்ல. யாராவது இந்த வீடியோ டெலீட் பண்ண சொல்லாதீங்க. 2வது, நான் இஷ்டத்துக்கு பாடத்திட்டங்களை உருவாக்கி, அதை கொடுத்து இப்போ எல்லாரையும் தொல்லப்படுத்தி நம்மள தலைவலி உண்டாக்குறவங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. கடவுள் பார்த்துட்டே இருப்பார். கண்டிப்பா நான் சொல்றேன். இந்த பூனைக்கு மணி கட்டுவது யாருங்கிற மாதிரி ஏதாவது ஒருத்தரு, கொஞ்சம் அமைதியா இரு செல்லம். யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இந்த பூனைக்கு கண்டிப்பா மணி கட்டுவாங்க. இது வந்து தப்பு இல்லையா? Learning is a fun. அதுகளுக்கு வந்து அப்புறம் வந்து லாங்குவேஜ் இப்போ பெரும்பாலும் என்ன நடக்குது தெரியுமா? என்னதான் அதுக போய் தமிழ் ஸ்கூல்ல எழுத படிக்க கத்துக்கிட்டாலும் பேசுறது கிடையாது. இப்போ வந்து நம்ம பக்கத்து வீட்லலாம் இருக்காங்க. சைனீஸு, கொரியன் லாங்குவேஜு, ஹிந்தி பேசுறவங்க. அந்த ஹிந்தி இந்தியாவுல வந்து நம்ம வந்து இவங்கெல்லாம் வளரல. இவங்கெல்லாம் வந்து பின்தங்கினவங்கன்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அவங்க வீட்டு அந்த லாங்குவேஜ் ஆளுங்க தான் நல்லா அவங்க லாங்குவேஜ நல்லா பேச வச்சிருக்காங்க. நம்ம வந்து தமிழ்நாடு, நம்ம ரொம்ப முன்னேறிட்டோம். நம்ம வந்து நம்ம ஊர் வந்து ஏறக்குறைய ஒரு இங்கிலாந்தோட ஒரு மாநிலம் மாதிரி தான் இருக்கு. பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த நீயா நானால பேசுற பொண்ணுங்கள பார்த்தீங்கன்னா, உண்மையிலே சொல்றேன். பலர் பேசுறத பார்த்தா புரியவே இல்ல. நம்ம அவ்வளோ இங்கிலீஷ் வந்து சாதாரண கிராமத்து ஆளுங்களுக்கே ஒரு குறைஞ்சது 200 வார்த்தையாவது தெரியும். அவ்வளோ தெரிஞ்சிருக்கு. அத பத்தி நான் வந்து குறை சொல்லல. ஆனா, இந்த தமிழ் மொழிய கத்துக் குடுக்குற இதுல இவ்ளோ குளறுபடி பண்ணக்கூடாது. ஆனா கடவுள் பார்த்துட்டே இருப்பாரு. நான் சொல்றேன், என் மனசார நான் சொல்றேன். நான் யாரையும் இப்போ வம்பிழுக்க விரும்பல.
இல்ல நான் இத வந்து சின்ன விஷயத்த பெருசாக்குறேன்னு நெனைக்கல. எனக்கே அந்த புக்கு பிடிச்சா தானே நான் பாடம் சொல்லி தர முடியும். நான் வந்து எப்போதுமே எங்க ஸ்கூல், என்னோட ஸ்கூல்ல நான் என்ன படிச்சேன், எப்படி இருந்தோம், அதோட கம்பேர் பண்ணி தானே நம்மளோட மைண்ட் வேலை செய்யும். அப்படி போணும், அப்படிதான் அப்படிதானே தோணும் சொல்லுங்க. இப்போ வந்து ஒரு தமிழ் பாடன்றது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மாரி கஷ்டமா இருந்ததுன்னா, எப்படி தான் அத படிக்கிறது? எப்படி படிக்க வைக்கிறது? இதுக்கு நேரம் செலவு பண்றோம். நம்ம ஒரு ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷமான நாள். ரெஸ்ட்டு பா அப்படி நிம்மதியா உட்கார்ற நாள். அதில வந்து போயிட்டு படிக்கிறோம். அது 2 மணி நேரம் செலவு பண்றோம். பெட்ரோல் செலவு பண்றோம். அதெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா தானே இருக்கு. ம். இப்ப நம்மளே உட்காந்து சொல்லி தர்றதுன்னா கேட்க மாட்டேங்குது. அப்புறம் வந்து இந்த ஸ்கூல் ஃபங்ஷன் இருக்குது. அதெல்லாம் பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அது அது வேற. எனக்கு வந்து பாட்டு, டான்ஸ் எதுலயுமே எனக்கு பயிற்சி கிடையாது. அது வேற செய்ய வேண்டியிருக்கு. அது யாராவது செய்றவங்களுக்கு அந்த வேலைய குடுத்துட்டா கூட பரவால்ல. நம்மளும் அதை செய்ய வேண்டியிருக்கு. எனக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கிறது, இது வரிசைப்படி போவாதது எனக்கு கஷ்டமா கிடக்கு. அது என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. நான் ஏதாவது இது வந்து நான் ஏன் வீடியோ பண்ணேன்? இதை ஏன் டெலீட் பண்ணுங்க? நீங்க அப்படிலாம் செய்யக்கூடாது. அப்படிலாம் என்னை யாரும் சொல்லக்கூடாது. எனக்கு சொல்றதுக்கு யாரும் இல்ல. ஏன்னா என்ன 10, 20 ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க கூப்பிட்டு நான் ஃபோன் பண்ணி சொல்றதுக்கு. நானே சமுதாயத்துக்குள்ள தான் இருக்கேன். ஆனா ஒரு தீவுக்குள்ள இருக்கிற மாரி இருக்கேன். எனக்கு இருக்கிற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அதனால தான் நான் YouTubeல சொல்றேன். இல்ல ஒரு இடத்துல வந்து 100 பேர், 200 பேர் சேர்ந்து ஒரு ஒரு ஃபங்ஷன் ஏதோ பண்ணுனாலும் சரி, நம்மளுக்கு ஒரு மனசுல ஒரு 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 நிம்மதி வரவே மாட்டேன்து. நம்மளுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது? ஒரு நிம்மதின்னு சொல்றதா? இல்ல ஒரு ஒரு நமக்கு 4 பேர் இருக்காங்கன்ற ஒரு மன அமைதி வரவே மாட்டேங்குது. அது அப்படியே நவகிரகம் மாரி திருப்பிக்கிட்டு போறதெல்லாம் பார்க்குறப்போ, நான் உண்மையிலே சொல்றேன். என் மனசுலேருந்து சொல்றேன். நான் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருக்கவே கூடாதுன்னு நெனைக்கிறேன். எங்க ஊரு, என் மக்கள், என்ன மாரி ஒரு கிராமத்தாளுக்கு கிராமத்தாளுக்கு ஆஸ்திரேலியா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் நான் அந்த ஆஸ்திரேலியாவுக்கு வந்த புதுசுலேருந்து எவ்வளவோ நடந்திருக்கு. அப்படியே அதெல்லாம் வந்து அதெல்லாம் சொன்னா நீங்க சிரிப்பீங்க. நான் ஒவ்வொரு முறையும் அப்படியேன்னு மனசுக்குள்ள கண்ணீர் விட்டுட்டு தான் அந்தந்த சூழ்நிலைய நானு தாண்டி வந்திருக்கேன். இருந்தாலும் அதெல்லாம் மறக்கவே முடியல. இவங்க வந்து 10 பேர் இருந்தாலும் வந்து நவகிரகம் மாரி இப்படி திருப்பிக்கிட்டு நிக்கிறத பார்க்குறப்போ, உண்மையிலே சொல்றேன். நான் மனசுலேருந்து சொல்றேன். என் பிள்ளைங்களுக்கு ஹிந்தி கத்துக் குடுக்கணும்னு நான் நெனைக்கிறேன். அவங்க வந்து இந்தியரா இருக்கட்டும். ஹிந்தி கத்துக்கிட்டு ஹிந்தி பேசுறவங்களோட பேசட்டும், பழகட்டும். எனக்கு அத பத்தி ஒண்ணுமே இல்ல. நான் வந்து தமிழர். நம்ம நம்ம வந்து முதல்ல தமிழர். அடுத்து ஒரு சவுத் இண்டியன். சவுத் இண்டியன்லாம் பார்க்க ஒரே மாரி இருப்பாங்க, பேசுவாங்க. அடுத்து ஒரு இந்தியன்.
எனக்கு சொல்ல வந்த விஷயம் மறந்துட்டேன். நான் போன வாரம் வந்து ஒரு கர்நாடகா சேர்ந்த ஒரு கன்னடர் வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு போனோம். அங்கே ஒரு கணவன் மனைவியை பார்த்தேன். அவங்க கர்நாடகாக்காரங்க. அவங்கள்ட்ட கேட்டப்போ சொன்னாங்க, 5 வயசு, அதாவது 5ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அவங்க மாநிலத்தில் அந்த ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஜஸ்ட்டு 5 இயர்ஸ் தான். ஆனால் அவங்க வந்து இந்தியா முழுக்க போகிறப்போ அவங்களுக்கு வந்து இந்த லாங்குவேஜ் பிரச்சனை கிடையாது. நான் சொன்னேன், எனக்கெல்லாம் ஹிந்தி தெரியாமல் நான் வேறு மாநிலத்துக்குலாம் போக மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் ஹிந்தி பேசுகிறவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் போயிட்டு இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாட்டி என்ன பண்ணுவீங்க? நம்ம வந்து ஸ்கூலில் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறதும் கற்றுக் கொடுக்காததும் தமிழ்நாட்டோட விருப்பம். அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. பட் நான் வந்து ஒரு தமிழ்நாடுங்கிறதே ஒரு சின்ன குரூப். அந்த சின்ன குரூப்லேயும் சில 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 சொல்ல முடியல எனக்கு. அது எனக்கு வந்து நான் எங்கள் ஊரில் இருக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி வீடியோ பேசினா என்னை சுற்றி இருக்கிறவங்க ஒரு சிலரே ஏன் பேசுகிற அப்படின்னு கேட்பாங்க. கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து ஒரு இந்தியராக ஃபீல் பண்ணுறப்போ நிறைய மனச அமைதி வருது. ஒரு தமிழராக மட்டும் ஃபீல் பண்ணுறப்போ கஷ்டமாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், தமிழர்கள் வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து உட்காந்து சந்தோஷமாக, 10 பெண்கள் உட்காந்து சந்தோஷமாக பேசி நான் பார்த்ததே கிடையாது. உண்மையை சொல்கிறேன். ஏன்னா நான் என்னோடய வீடியோ எடிட் பண்ண முடியாது. நான் பேசுகிறத அப்படியே அப்லோட் பண்ணுவேன். அதனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், தமிழ் படிக்கிறது வந்து இந்தியாவை பொறுத்தவரை சந்தோஷமான அந்த டைம் 1 மணி நேரம், 3/4 மணி நேரம். நீங்கள் வந்து 2 மணி நேரம் உட்கார வச்சுக்கிட்டு பிள்ளைங்கள வந்து கஷ்டப்படுத்தினா, பிள்ளைங்களுக்கு சந்தோஷமாக சொல்லிக் கொடுக்கலனா, சும்மா எழுதிக்கிட்டே இருந்து இல்லை ரொம்ப சொன்னதவே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க பெரிய பிள்ளைங்களாகிறப்போ கண்டிப்பாக அவங்க பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு தமிழ் ஸ்கூலுக்கு வரவே மாட்டாங்க. 99% வரமாட்டாங்க. இது என்னோடய கருத்து, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் இவ்வளோ தூரம் நம்ம டைம் செலவு பண்ணி அதை படிக்கணும், எழுதணும், ஹோம் ஒர்க்கு, இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக, இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு மெத்தடாலஜியோடு நம்ம கிளாஸ் எடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு வந்து, அதாவது 1 2 3 4 5ன்னு போகிறப்ப அந்த பிள்ளைங்க சூப்பராக படிக்கும். நான் என்னோட நல்ல அக்கறையோடு தான் நான் சொல்கிறேன். நான் என்னோடய பிள்ளைங்கள மனசில் வச்சுக்கிட்டு நான் சொல்லலை. 1 3 4 2 1 இப்படி மாற்றி மாற்றி படிச்சுக்கிட்டு இருக்கிறது நல்ல பழக்கம் கிடையாது. சரியா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.